வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூருக்கு தாங்க போகிறோம். நம்ம பைக்லேயோ கார்லேயோ போகலைங்க, நாம் ஏசி பஸ்ஸு புக் பண்ணி போகிறோம். நான், எங்கள் அப்பா, எங்கள் மாமா எல்லாருமே ஏசி பஸ்ஸு புக் பண்ணிட்டு கிளம்புறேங்க. எனக்கு மட்டும் தனியாக சீட்டு புக் பண்ணிக்கிட்டேங்க, படுத்துட்டு போகிற மாதிரி. இங்கே பாருங்க, இதுதான் என்னுடைய சீட்டு. மேலே ஏறி ஒரு வழியாக செட்டில் ஆயாச்சு. அப்பா, வீட்டில் படுத்துட்டு போனால் கூட இந்த அளவுக்கு நல்லா இருக்குமான்னு தெரியலங்க. வேற லெவல். மேலேயே ஏசி. ஒரு வழியாக மேலே ஏறி சீட்டு இடத்த பிடிச்சாச்சு காய்ஸ். அப்படியே காலை ஆட்டிட்டு ஒரு தூக்கத்தை போட்டோம்னா அப்படியே நம்ம கொஞ்சம் தூங்கிக்கிட்டே போவோம். நாங்கள் கொஞ்ச நேரம் தூக்கம் வராத தலைமுட்டை எடுத்து நாங்களே கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தோம் காய்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு வழியாக படுத்து தூங்கிக்கிட்டு திருச்செந்தூருக்கு போக ஆரம்பிச்சிட்டோம் காய்ஸ். என்னடா கீழே உட்காந்துருக்கேன்னு பார்க்குறீங்க? டேடியை மேலே படுக்க வச்சுட்டு நாங்கள் ஒரு வழியாக கீழ் சீட்டுக்கு வந்துட்டோங்க. ஒரு வழியாக திருச்செந்தூருக்கு வந்து இறங்கிட்டோம் காய்ஸ். இங்கே பாருங்கள், இதுதான் திருச்செந்தூருக்கு வந்துட்டோம், என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். வாங்க நம்ம உள்ளே போகலாம், வாங்க போகலாம்.